இது இலை உதிர்காலம் இல்லை, களை உதிர்காலம் அப்படின்னு நாதக ஒருங்கிணைப்பாளர் அண்ணன் Seeman சொல்லியிருக்காரு. நடக்கிற நடப்பை பார்த்தீங்கன்னா இலையை விட களை தான் ஜாஸ்தியாக இருந்திருக்கும் போல் இருக்கு. அங்கங்கே களை களையாக போயிட்டுருக்கு. அதில் வந்து ரொம்ப லேட்டஸ்டான கலை வந்து Kaliyammal. Kaliyammal குறித்து இங்கே வந்து ஒரு பெரிய கருத்து நிலவுது. என்னென்னா, இப்போ பெண் புலிகள் அப்படின்னு சொல்கிற அளவுக்கு ஒரு பெரிய வீரமிக்க ஒரு பெண்மணியாகவும் ரொம்ப அறிவுமிக்க ஒரு பெண்மணியாகவும் அவங்க இருந்திருக்கிறதா அந்த தமிழ்நாடு நம்புது, அதை தான் நினைக்குது. ஒரு முறை ராதாரவி வந்து மேடையில் பேசும்பொழுது ரொம்ப சிலாகித்து பேசினார். காளியம்மாள்னு ஒரு ஒரு பெண்மணி இருக்காங்க நாம் தமிழர் கட்சியில், எப்படி பேசுகிறாங்க தெரியுமா அப்படின்லாம் ரொம்ப மனம் விட்டு பேசினார். இத்தனைக்கும் அவர் ஒரு மாற்றுக் கட்சியில் இருக்கார். இருந்தாலும் இந்த காளியம்மாளுடைய சொற்பொழிவை வந்து அப்படி அவர் ரசித்தார். அதே மாதிரி நாம் தமிழர் கூட்டம் நடக்கும் பொழுது Kaliyammal வந்தால் அங்கே ஒரு தனி ஆரவாரம்லாம் ஏற்பட்டுக்கிட்டு இருந்துச்சு. கடந்த ஆறு மாதமாகவே Kaliyammal நாம் தமிழர் கட்சியில் நீடிக்க மாட்டார் அப்படிங்கிற ஒரு விவாதம் இங்கே போயிட்டே இருந்துச்சு. எப்போ பார்த்தாலும் ஏதாவது ஒரு பத்திரிகையில் இது ஒரு செய்தியாக வந்துகிட்டே இருந்துச்சு. அதுக்கேற்ற மாதிரி காளியம்மாளை முன்னிறுத்துவதை நாத்தாக்காவும் நிறுத்திருச்சு. இதற்கிடையில் ஒரு ஆடியோ பதிவு ஒன்று வந்துச்சு. அது Seeman பேசுனதாக தான் அந்த பதிவு சொல்லுது. இப்போ தான் ஏஐயில் ஏகப்பட்ட வேலைகள் பண்ணுறானுங்களே, அதனால் இது நிஜமாக பொய்யாங்கிறது நமக்கு தெரியவே இல்லை. சம்மந்தப்பட்ட ரெண்டு பேர் வந்து சத்தியம் பண்ணாதான் இது உண்மைங்கிற இடத்துக்கே நம்ம வர முடியும் போல இருக்குது. அந்த அளவுக்கு இன்றைக்கி ஏஐ டெக்னாலஜியில் அந்த குரலை அப்படியே கொண்டு வந்துடுறாங்க. ஸோ அதில் வந்து அவர் சொல்கிறாரு, இந்த பிசுறுங்கிறதெல்லாம் தெரியும், அது அவரே ஆமாம் பிசுறுங்கிற அளவுக்கு ஒத்துக்கிட்டாரு. பட்டு அவர் என்ன சொல்கிறாரு, அவங்கள்ட்ட பேசுகிறாரு. அப்போது நீ என்ன உனக்குன்னு ஒரு கூட்டத்தை சேர்க்குறியா நீ அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப கடுமையாக அவங்கள வார்ன் பண்ணுறாரு. என்னென்னா, இவங்க வந்து தனியாக கார் எடுத்துகிட்டு போய் நிறைய நாம் தமிழர் நிர்வாகிகளை தனித்தனியாக சந்திக்கிறது அப்படிங்கிறதெல்லாம் கட்சியின் தலைமைக்கு ஒரு உறுத்தலாக இருந்திருக்கு. கட்சியவே ரெண்டாக பிளந்து அதில் ஒரு கட்சி ஒரு நாம் தமிழர் பார்ட் டூவுக்கு Kaliyammal தலைவராகிடுவாரோங்கிற அளவுக்கு அவங்க நினச்சிட்டாங்களே என்னவோ தெரியல. அந்த வார்த்தைகள் எல்லாமே அப்படி தான் இருந்துச்சு. அதில் அவங்க ரொம்ப தன்மையாக இல்லைனாங்கிற மாதிரி மறுக்கிற மாதிரிலாம் சொல்லிகிட்டு இருந்தாங்க. பட் நான் என்ன சொல்கிறேன் அப்படின்னா, இப்போ திமுக மாதிரி கட்சிகளையோ அதிமுக மாதிரி கட்சியிலையோ ரெண்டாம் கட்ட தலைவர்கள்னு கட்டாயமாக இருப்பாங்க. ஒவ்வொரு மாவட்டத்திலும் அந்த மாவட்ட குறுநில மன்னர்களாக அவங்க இருப்பாங்க. அப்படி இருந்தால் தான் ஒரு கட்சியவே நடத்த முடியும். இப்போ லோக்கலில் செல்வாக்கு இல்லாத ஒருத்தரை வச்சுக்கிட்டு கட்சி தலைமை என்ன பண்ணும்? வெறும் தலைமையை மட்டுமே ரசிக்கிற கூட்டம் இருந்ததுன்னா அந்த லோக்கலில் இருக்கிற தலைவர்களை யார் மதிப்பாங்க? ஸோ அப்போ அவங்களுக்கான இண்டிவிஜுவாலிட்டியை அவங்க உருவாக்கிக்கிறதுங்கிறது தவிர்க்க முடியாத விஷயம். அது நல்ல விஷயமும் கூட. இப்போ திமுக வந்து ஒவ்வொரு மாவட்டத்திற்கும் ஒரு ஒரு குறுநில மன்னர்களை உருவாக்கி வச்சிருந்தது. அந்த மாவட்டத்துக்கு போனால் அவர், இந்த மாவட்டத்துக்கு போனால் இவர், அவருக்கு ஒரு தனிப்பட்ட செல்வாக்கு இருக்கும். அப்படி வந்து கண்டும் காணாமலும் சில விஷயங்களில் இருந்தால் தான் அந்த கட்சியை நடத்த முடியும். பட்டு அண்ணன் என்ன பண்ணிட்டாருன்னா, நீ என்ன தனியாக போய் தொண்டர்களை சந்திக்கிறது, தனியாக வந்து பிளான் பண்ணுறியா அப்படிங்கிற மாதிரிலாம் பேச பேச அவங்களும் எவ்வளவு காலத்துக்கு தான் அமைதியாக இருப்பாங்க. ஸோ இப்படி ஒரு பக்கம் போயிட்டு இருந்துச்சு. இப்போ Kaliyammal நாத்தாக்காவிலிருந்து விலகியதால் நாத்தாக்காவுக்கு ஏதாவது நஷ்டமானா பெருசாக ஒன்றும் கிடையாது. அதே மாதிரி காளியம்மாளுக்கு ஏதாவது நஷ்டமானா அதுவும் கிடையாது. இப்போ அவங்கவுங்க வந்து அதற்கப்புறமும் ஓடாமல் நின்றுட போகிறாங்களா, அவங்கவுங்க சித்தாந்தங்களை அவங்க எடுத்துகிட்டு போய் சேர்க்காம இருக்க போகிறாங்களான்னா கிடையவே கிடையாது. நிச்சயமாக இரண்டுமே வந்து இன்னும் கொஞ்சம் வீரியத்தோடு தான் கிளம்ப போகிறாங்க. ஸோ அது வந்து உட்கட்சி பிரச்சனைன்னு யாருமே இதை விட்டுட்டு ஒதுங்கலை. எல்லாமே வந்து நாத்தாக்காவில் என்ன நடக்குது, நாத்தாக்காவில் என்ன நடக்குது, அவர் போயிட்டார், இவர் போயிட்டார், இவர் போயிட்டார் அப்படின்னு தொடர்ந்து இந்த போன கதையவே பேசிகிட்டு இருக்காங்க. கிளை விழுந்தாலும் அண்ணன் கவலைப்பட மாட்டார் போல் இருக்கு. ஒரு வேர் இருக்குல்ல பார்த்துக்கிறேன் அப்படிம்பாரு போல இருக்கு. கம்ப்ளீட்டாக இலையெல்லாம் உழுந்து கிளையெல்லாம் உழுந்தா கூட நாத்தாக்காங்கிற ஒரு ஒரு மரத்தை பிடிச்சிக்கிட்டு நிற்பாருன்னு தான் நான் நினைக்கிறேன். பட் இருந்தாலும் ஒரு அரசியல் கட்சி இன்னும் இன்னும் வீரியம் எடுத்து வளர்ந்து ஒரு இடத்துக்கு வர்றது தான் அவங்களுடைய இலக்கு சரியாக இருக்கும். இப்படி ஒவ்வொருத்தராக கட் பண்ணி கட் பண்ணி விரட்டி விட்டுட்டு இருந்தாங்கன்னா அது என்ன ஆகும்னு தெரியல. பட் Kaliyammal அவங்களுக்கு இண்டிவிஜுவல் செல்வாக்கு எப்படி இருக்குது அப்படின்லாம் நான் சமீபத்தில் மயிலாடுதுறை போயிருந்தேன். அப்போ சாப்பிட்டுக்கிட்டு இருக்கும்போது ஒரு பையன்கிட்ட கேட்கும்பொழுது அவர் அவங்க அவங்கள பற்றிலாம் நிறைய சொன்னார். அவங்களுக்கு ஒரு பெரிய கூட்டம் இருக்குங்க இங்கே, நாங்கள் எல்லாருமே அவங்கள ரொம்ப மதிக்கிறோம் அப்படின்லாம் அவர் சொன்னார். இன்னும் சொல்ல போனால் அந்த மீனவ சமூகத்திலிருந்து ஒரு ஒரு இப்பேற்பட்ட அறிவாளியாக வந்து ஒரு பொது உடைமை பேசுகிறது, ரொம்ப பிரமாதமான பேச்செல்லாம் பேசுகிறதுங்கிறதெல்லாம் ரொம்ப ஆச்சரியமாக அவங்க பார்க்குறாங்க. இன்னொன்று, எப்பவுமே இந்த மாதிரி ஒரு ஒடுக்கப்பட்ட சமூகத்திலிருந்து ஒருத்தர் வரும்பொழுது எல்லாருக்குமே அவங்க மீது ஒரு இனம் புரியாத ஒரு அன்பும் பாசமும் வரும். ஏன்னா அங்கிருந்து ஒருத்தர் அப்படி பவர்ஃபுல்லாக வெளியில் வர்றதுங்கிறது ரொம்ப ஆச்சரியமான ஒரு விஷயம் தானே. ஸோ அப்படி தான் வந்து காளியம்மாவே அந்த பகுதி மக்கள் எல்லாமே பார்க்குறாங்க. இருந்தாலும் அந்த பையன் கூடவே இன்னொரு விஷயத்தையும் சொன்னார். நான் ஒருத்தர்கிட்ட மட்டும் விசாரிக்கல, யாரெல்லாம் நம்மோடு பேசுகிறாங்களோ கண்ணில் தென்படுகிறாங்களோ அவங்கள்ட்டெல்லாம் ஒரு பத்து பதினெண்டு பேர்கிட்ட நான் பேசினேன். Kaliyammal குறித்து தான் பேசினேன். அவங்க எல்லாருமே Kaliyammal மீது மிகப்பெரிய மரியாதையும் அன்பும் வச்சுருக்காங்க அவங்க. ஆனால் ஒரு விஷயத்த சொன்னாங்க, சார் எங்கள் பகுதியில் வந்து ஒரு ஒரு கட்சி மாறி போயிட்டாருன்னா அவரை நாங்கள் மதிக்க மாட்டோம். அது எந்த கட்சியிலேருந்து எந்த கட்சிக்கு போனாலும் சரி, ஒரு கட்சியில் இருக்கும் பொழுது அவருக்கு ஒரு பெரிய மரியாதையை நாங்கள் கொடுப்போம். அவங்க போயிட்டாங்கன்னா அப்படி மொத்தமும் அந்த கூட்டம் அவங்களோட போயிருமான்னா கிடையாது சாருங்கிற ஒரு விஷயத்தையும் அவங்க சொன்னாங்க. ஸோ இதெல்லாம் கருத்தில் எடுத்துக்கொள்ளும் பொழுது ஒரு Kaliyammal வெளியேறியதால் அங்கே பூம்புகார் தொகுதியிலேயோ மயிலாடுதுறை பகுதியிலேயோ நாத்தாக்கா மொத்தமாக வழித்தெடுக்கப்படுங்கிற நம்பிக்கையெல்லாம் நமக்கு இல்லை. ஸோ அதனால் அவங்க தைரியமாக இருக்கலாம். பட் இவங்க அடுத்து எங்கே போய் சேருவாங்கங்கிறது இன்னொரு பத்து நாள் விவாதமாக கொண்டு போவாங்க போல இருக்கு. ஏன்னா ஆறு மாதமாக இவங்க பிளான் பண்ணி அந்த அம்மா வெளியில் கொண்டு வந்துட்டாங்க. எங்கே போனாலும் இதான் விவாதம். காளியம்மாளை ஏன் ஒடுக்குகிறார்கள், Kaliyammalai ஏன் காலி பண்ண நினைக்கிறார்கள், Kaliyammal என்ன தீண்டத்தகாதவரா, Kaliyammal அப்படிப்பட்டவரா, Kaliyammal இப்படிப்பட்டவரான்னு சொல்லி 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 அந்த அம்மா அங்கேருந்து வெளியேற வச்சுட்டாங்க. இப்போ வெளியில் போன பிறகு அவர் எந்த கட்சியில் சேருவார், அவர் இந்த கட்சியில் சேருவாரா, அவர் அந்த கட்சியில் சேருவாரான்னு விவாதம் ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. அந்த அம்மாவே குழம்பி போகிற அளவுக்கு ஒரு விவாதத்தை கிரியேட் பண்ணி விட்டாங்க. இப்போ வெளியில் வரும்போதே அவங்களுக்கு தோணும் இல்லையா, நம்ம போகிறதுக்கு ஒரு ச சரியான கட்சி இதுதான் அப்படிங்கிறது. இன்னொன்று, அப்படி முடிவெடுக்காமல் எப்படி ஒருத்தர் வெளியில் வர முடியும்? அவங்க ஏதோ ஒரு கட்சியை முடிவெடுத்து வச்சுருக்கிறாங்க. அது திமுகவா தாவேக்காவான்னு நேத்திலேருந்து பெரிய விவாதத்தை ஏற்படுத்திட்டாங்க. நடுவில் இவங்க போய் விஜயெல்லாம் மீட் பண்ணிட்டு வந்திருக்காங்க. அதெல்லாம் தெரிந்து தான் Seeman வந்து அவங்க மேலே கொஞ்சம் அதிருப்தியில் இருந்தாரெல்லாம் சொல்கிறாங்க. விஜய் வந்து கொஞ்சம் இந்த மாதிரி ஒரு முக்கியமான நபர்களெல்லாம் அவரே கூப்பிட்டு சந்திக்கிறார். அவங்க வந்து ஒரு கட்சியில் இருந்தாலும் சரி, அல்லது ஒரு பத்திரிகையாளராக இருந்தாலும் சரி, அல்லது ஊடகத்தில் ஒரு மிக முக்கியமான நபர்களாக இருந்தாலும் சரி, வாங்கன்னு கூப்பிட்டு ஏதோ அட்வைஸ் எல்லாம் கேட்குறாரு. அவங்களோட நடப்பு அரசியல் பற்றிலாம் பேசுகிறாரு. ஸோ அப்படி வந்து அவர் காளியம்மாளை கூப்பிட்டு ஏதோ பேசியிருக்காரு. அந்த கட்சியில் அவங்க சேருவாங்களான்னு தெரியல. ஆனாலும் அவங்க என்ன சொல்லியிருக்காங்க வெளியில் வந்து, தமிழ் தேசியம் தான் எனக்கு வந்து ரொம்ப முக்கியமாக இருக்குது அப்படிங்கிறத அவங்க சொல்கிறாங்க. இப்போ தமிழ் தேசியம் தமிழ் தேசியமாக திராவிடமாங்கிற ஒரு பெரிய கேள்வி இருக்கும் பொழுது அவங்க திமுகவுக்கு போகிறதுக்கு பெரும்பாலும் வாய்ப்பு இல்லை. இங்கே விஜய் வந்து தமிழ் தேசியமும் திராவிடமும் எனக்கு ரெண்டு கண்கள்னு சொல்லியிருக்காரு. அதனால் ஒரு பாதி அவங்க கொள்கையோடு ஒத்து போகிறதுனால தவெக போகிறதுக்கெல்லாம் வாய்ப்பு இருக்குது. பட் தெரியாது. ஆனால் இங்கே என்னன்னா, யாராவது ஒருத்தர் சும்மா வீட்டில் இருந்தால் கூட அவங்க விட மாட்டாங்க. போட்டு இழுத்து கொண்டு போய் ஏதாவது ஒரு கட்சியில் தள்ளி விட்டு அதுக்கப்புறம் கதவை பூட்டிட்டு வந்துடுவாங்க. நீ வெளியில் வா, அல்லது தெரியாமல் போ, தெரிஞ்சுக்கோ, எதை பற்றியுமே இவங்களுக்கு கவலை கிடையாது. ஒருத்தர் இங்கே இருக்கிறவங்கள அப்படியே நகர்த்திட்டு போய் இன்னொரு இடத்துல விட்டுட்டு கதவை பூட்டிட்டு வந்துடணும். அதுக்கப்புறம் அவங்க எதிர்காலம் மண்ணாக போனால் கூட இவங்களுக்கு எந்த கவலையும் கிடையாது. அப்படி தான் ஊடகங்கள் சமீபத்தில் நடந்துக்கிட்டு இருக்கு. அப்படி ஒரு விவாதமும் போன வாரம் நடந்துச்சு. போன வாரம் முழுக்க சம்பந்தம் இல்லாமல் ஏண்டா இந்த விவாதம் நடக்குதுங்கிற அளவுக்கு எனக்கு இருந்துச்சு. என்னென்னா, விஜய் மகன் Jason Sanjay இருக்கார்ல, அவர் வந்து என்னுடைய ஒரே லட்சியம் இயக்கம்தான், நான் ஒரு இயக்குனராக மாறணும்னு நினச்சி அவர் போயிட்டுருக்காரு. இப்போ sudha kongara வந்து ஜேசன் சஞ்சய்க்கு ஒரு கதை சொல்லி, தம்பி நீ என் படத்தில் ஹீரோவாக நடிக்கணும்னு கூப்பிட்டப்ப கூட எனக்கு வேண்டாங்க, நான் என்னுடைய ஒரே லட்சியம் டைரக்டர் தானே, அவர் ஒதுங்கி போயிட்டார். ஸோ அப்படிப்பட்ட ஒருத்தரை கொண்டு வந்து போன வாரம் முழுக்க விவாதத்தில் இழுத்து விட்டாங்க. என்னையா அவர் பாட்ட ஒரு சின்ன பையன், இப்போ தான் வளர்ந்து வர்ற இடத்துல இருக்கார், இன்னும் வளரக்கூட இல்லை, அப்படி மொட்டு இப்போ தான் விரியுது, அதுக்குள்ளே எதுக்கு அவர் மேலே இவ்வளோ பெரிய விவாதம் அப்படின்னு நானே ரொம்ப வருத்தப்பட்டேன். விஜய் வந்து வாரிசு அரசியலுக்கு எதிராக பேசுகிறாராம். ஸோ அப்போ உன் மகனை நீ அரசியலுக்கு கொண்டு வர மாட்டேன்னு ஒரு உத்தரவாதத்தை கொடு. நாளைக்கு விஜய் மகன் அரசியலுக்கு வந்து அவருக்கு ஒரு பெரிய இளைஞரணி பொறுப்போ ஏதோ ஒன்று கொடுக்கும் பொழுது அது எப்படி சரியாகும் அப்படின்னு இப்போலேருந்து விவாதத்தை ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க.
ரொம்ப காமெடியாக இருக்குது. அப்போ அவர் வந்து அரசியலுக்கு வருவாரா வரமாட்டாராங்கிறது இப்பயே நம்ம முடிவெடுக்க முடியாது. இன்னொன்று, அவர் வந்து அப்பாவின் தயவில் நம்ம வாழவே கூடாது அப்படிங்கிறதுனால தான் தானாக முயற்சி பண்ணி ஒரு படம் கமிட் பண்ணுறாரு. இப்போ அவருக்கு வந்து விஜய் லைக்காவுக்கு சொல்லி டேட்லாம் வாங்கி கொடுக்கல, இவராக போய் ஒரு கதையை சொல்லி விஜய் மகங்கிறதுனால தான் கதவை திறந்து விட்டாங்க. அது வேற. இப்போ நான் போனாலோ அல்லது நீங்கள் போனாலோ உடனே லைக்கா கதவு திறந்துட்டு வாங்க கதை சொல்லுங்கன்னு நான் கேட்க போகிறாங்க, அது கிடையாது. ஆனால் விஜய் மகன் வர்றாருங்கும் பொழுது ரைட்டுங்க வாங்க உட்காருங்க அப்படிங்கிறாங்க. இப்போ ஒரு ஒரு கதையை சொல்கிறாரு, உங்களுக்கு பிடிச்சிருக்கு, பட்ஜெட்டை ஒதுக்குறாங்க, ஷூட்டிங் தான் போயிட்டுருக்காங்க. நான் என்ன சொல்கிறேன்னா, அவர் நினச்சிருந்தா அப்பா எனக்கு ஏதாவது ஒரு கம்பெனி சொல்லுங்கள், அல்லது நான் படம் எடுக்கிறதுக்கு ஒரு இருபத்தஞ்சி கோடியோ ஐம்பது கோடியோ எனக்கு தேவை எனக்கு கொடுங்கன்னு வாங்கி அவர் படம் எடுத்துடலாம். ஆனால் அப்பாவின் தயவிலோ அப்பாவின் சிபாரிசிலோ நம்ம வளர்ந்துடக்கூடாது அப்படிங்கிற ஒரு முடிவை எடுத்து ஒரு தனிப்பட்ட முறையில் ஒரு முயற்சி எடுக்கிறாரு. இன்றைக்கி அந்த முயற்சியில் ஒரு வெற்றியும் அடைஞ்சிட்டார். இந்த படம் வெளிவந்த பிறகு தான் அந்த வெற்றி முழுமையான வெற்றியாக இருக்குமா என்னங்கிறது நமக்கு தெரியும். ஆனால் அப்படி யோசனையே இல்லாத ஒரு ஆளை இழுத்துட்டு வந்து ஒரு வாரமாக விவாதிச்சுட்டு இருக்காங்க. அவர் விஜய் சொல்லுவாரா, இவர் அரசியலுக்கு வருவாரா, இளைஞரணி பொறுப்பு இவருக்கு தரப்படுமான்னு. இப்போ காளியம்மாளையும் ஜேசனையும் பார்க்கும்பொழுது எனக்கு அப்படி தான் தோணுது. அவங்க எந்த முடிவும் எடுக்க முடியாது போல இருக்கு. முடிவுகளை எல்லாமே இவங்க எடுக்க வச்சுருவாங்க போல இருக்கு. Kaliyammal செவனன் நாத்தாக்காவில் இருந்திருப்பாங்க. அவங்கள திரும்ப திரும்ப பேசி வருவாரா, வெளியேறுவாரா, தொடர்வாரா, நிற்பாரா, பேசுவாரா, முழங்குவாரா அப்படின்லாம் சொல்லி மெல்ல அங்கேருந்து கிளப்பி விட்டாங்க. இப்போ வேற ஒரு கட்சியில் சேருவாரா மாட்டாரா, அந்த கட்சியா இந்த கட்சியா இந்த கட்சியா அந்த கட்சியான்னு அவங்களுக்கு ஒரு பெரிய குழப்பத்தை ஏற்படுத்தி அவங்களுக்கு என்ன முடிவை கொடுக்க போகிறாங்கன்னு தெரில. இப்போ ஜேசன் சிக்கியிருக்காரு. ஊடகங்களே ஒரு முடிவை எடுத்துச்சுன்னா அப்போ அவங்க என்ன முடிவு எடுப்பாங்க?